வணக்கம் மக்களே, த்ரூஜ் AGRICULTURE விவசாயத்தின் மூலம்ங்கிற இந்த யூடியூப் சேனல் வழியாக இன்றைக்கி நம்ம எதை பார்க்க போகிறோம்னா, நாமக்கல் மாவட்டத்தில் இருக்க காளிப்பட்டிங்கிற ஊரில் இருக்க நிறைய பேர்த்துக்கு தெரியும் காளிப்பட்டி முருகன் கோயில். அந்த முருகன் கோயிலுக்கு பக்கத்தில் வந்து ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை கோழி சந்தை நடக்கும். அது அந்த சந்தை என்ன எப்படின்னு பார்த்துட்டு போகலான்னு வந்திருக்கோம். நாங்கள் நேரமாகவே கிளம்பிட்டோம். ஒரு 4 மணி வாக்கிலேயே நாங்கள் கிளம்பிட்டோம். ஆனால் குளிர்னா பயங்கரமான குளிருங்க. நாங்கள் வேறு ஏரிக்கரை மேலே போயிட்டுருந்தோம். அங்கே மீனும் நிறைய பேர் மீன் பிடிக்கிறவங்கெல்லாம் மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க காலை தலை நேரமாக. ஏரிக்கரைங்கிறனால இன்னும் அந்த ஜில்னஸ் அதிகமாக இருந்துச்சு. நாங்கள் இங்கே வந்து ஒரு 5 மணிக்கே வந்துட்டோம். 5 மணிக்கு வந்து பார்த்திங்கன்னா இங்கே யாருமே பெருசாக அதிகமாக இல்லை. அந்த ஆடு விற்கிறவங்க மட்டும் வந்திருந்தாங்க. ஆட்டோவில் ஏற்றிட்டு வந்திருந்தாங்க. ஆடு, ஆட்டுக்குட்டி, வளர்ப்பாடெல்லாம் வளர்த்துறவங்க வந்து கொண்டு வந்திருந்தாங்க. கோழி வாங்குறவங்க, கறிக்கடிக்கு வாங்குறவங்க, வளர்த்துறதுக்கு வாங்குறவங்க எல்லாமே வந்திருந்தாங்க. கறிக்காக வாங்கியிருந்தீங்கன்னா. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் இந்த சந்தை நடக்குது இல்லையா, அதனால் கோழியே பெருசாக காணோம். ஒரு 2 பேரும் என்னமோ தான் கொண்டு வந்திருந்தாங்க. நாங்கள் ஒரு 5 மணிக்கு போயிருந்தப்ப கோழியில் ஆடு வேணால் இருந்துச்சு நிறையா. அதுக்கப்புறம் நேரம் போக போக ஒரு 5:30க்கு மேலெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கோழி ஒவ்வொருத்தராக கொண்டுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அது இல்லாமல் ஆக்சுவலாக நாங்கள் உள்ளே இருக்கோம், சந்தைக்கு உள்ளே. வெளியிலேயே எல்லாம் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க கோழியை. வண்டியில் கொண்டாந்தா பையோட கோழியை கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அப்புறம் தான் ரேட்டே பேசுவாங்களாட்டிருக்கு. வர வழியிலேயே அங்கேயே நிறுத்திக்கிறாங்களாட்டிருக்கு. அதான் சொன்னாங்க. வர வழியில் பாதியிலே நிறுத்தி நிறுத்தி அங்கேயே நிறையா வாங்கிடுவாங்களாட்டிருக்கு. அதனால் நிறையா பேர் சந்தை வரைக்குமே வரதில்லையாட்டிருக்கு. 6 மணிக்கு பக்கமாலாம் நிறையா சேவல் வந்துருச்சுங்க. சேவல், கோழி எல்லாமே காடையெல்லாம் கூட கொண்டாந்துருந்தாங்க. வாத்து கூட கொண்டாந்துருந்தாங்க. நான் காட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் சண்டை சேவல். சண்டை சேவல் தனியாக கொண்டாந்துருந்தாங்க. அப்புறம் ஒரு 6:15 6:30க்கு மேலே எவ்வளோ கோழி வந்துருச்சு. நான் காட்டுறேன், நிறையா கோழி வந்துருச்சு. நீங்கள் இந்த சைடு இருந்தீங்கன்னா ஒரிஜினல் நாட்டுக்கோழி, அதுக்கும் மற்ற கோழியும் வருது, இருந்தாலும் ஒரிஜினல் நாட்டுக்கோழி எல்லாம் இங்கே கிடைக்கிது. வீட்டில் நாட்டுக்கோழியாக பார்த்து மேய்ச்சல் வளர்த்துறவங்களே கொண்டு வராங்க. நீங்கள் கொஞ்சமாக சின்ன அளவில் வளர்த்துறீங்க அப்படின்னா இங்கே கொண்டாந்து கூட விற்றுக்கலாம். கோழியெல்லாம் நிறைய கோழி வந்திருக்கு. இப்போ இந்த சைடில் இருக்கிறவங்க வந்து வாங்கிக்கிறனா கூட நிறையா வாங்கிக்கலாம். அது இல்லாமல் நீங்கள் இல்லை வளர்த்துறதுக்கு மெயினாக வாங்க போகிறோன்னா வாங்க, வாங்கி வந்து ஏற்கனவே வீட்டில் கோழி இருந்துச்சுன்னா அதோட சேர்க்காம கொஞ்சம் தனியாக வச்சுருங்க. நோய்க்கு இருந்துச்சுன்னா பரவாமல் இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் தடுப்பூசி எப்பயுமே வீட்டில் இருக்கிற கோழிக்காக இருந்தாலும் சரி, வாங்கின கோழியாக இருந்தாலும் தடுப்பூசி போட்டுக்கோங்க.
அப்புறம் நம்மக்கிட்டேயும் கோழி வாத்து எல்லாமே இருக்குது, வேணுங்கிறவங்க கேளுங்க. அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது வளர்ப்பு ஆடு, கோழி கறிக்காக மற்ற எதுக்காக இருந்தாலும் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா, உங்களுக்கு தெரிஞ்சுங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நல்ல வீடியோவாக தரோம். அதுக்கு உங்கள் சப்போர்ட்டாக லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறம் எல்லாத்துக்கும் நன்றிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.